என்ன பாருண்ணா ஆ சத்தியமூர்த்திண்ணா உங்கள் பாரு மிளகு பெருக்கிறாங்க.
ம் தேன் கூடு பாருப்பா எத்தனைக்குது.
அவங்க போயிட்டே இருப்பாங்களாட்டே ஐயா.
ஆ போலாம்பா.
போலாமா?
ம்
மிளகாய் விற்கிறேங்க.
பெலாகாய் விற்கிறீங்களா?
ஆ தேங்காய் இவ்வளோ தேங்காய் எவ்வளோ தேங்காய் இதாக காஞ்சி போய் கிடக்குது, எடுக்கவே மாட்டாங்களாட்டே இது.
மிளகு தோட்டம் இல்லையா?
கள்ளங்குறிச்சி
காணமே இருக்காங்க.
ஆனால் இந்த
ஆ இதுதான் மிளகு
இருக்கு வேணா. இங்கே தான் சித்த வைத்தியர் மூலிகை வனப்பரகமா.
இல்லையா?
ஆ வரலாமாண்ணா ஒரு நாளைக்கு?
ஆ
இல்லை.
மாலேன்
ஆ
இது விற்குதுல்ல, அதான் அந்த கொத்து கொத்தா மாதிரி தண்ணி இது மாதிரி இருக்குதுல்ல.
ஆ நாங்கள் அதனால அது முடிச்சு முடிச்சாகிறது.
ஆ அதெல்லாம் பெருக்குவாங்க. தெரியுதா மிளகு?
ஆ ஆ ஆ
ம் மிளகு தோட்டம்.
மிளகு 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 வெத்தலை செடி மாதிரியே தான் இருக்குது. நல்ல நம்ம அன்னாரம் செலவு அங்கேயே வாங்கிக்கலாம்.
ஆ அப்படியே வீட்டுக்கே போயிருக்கலாம்.
நம்ம யாரோ போயிருக்கலாம்.
நாம் இப்போ செலவு வந்து நான் இங்கே நான் மேலே தான் வாங்குறீங்கன்னு நினைச்சேன்.
இந்த கிழவனே சும்மா சொல்லக்கூடாதுப்பா. இந்த கிழவன்
என்ன வேலையை காட்டுறான் தான் இது மந்திராதி ஒரு மந்திராதி பிடிச்சிட்டான்.
வம்பா போச்சு. இது வந்து கோயிலுக்குங்கிற போடா நெஞ்சு பாருங்க. அங்கே ப அது ஏன்னா எங்கள் அக்கா அந்த பழைய வீடு இருக்குது இல்லை, அதுக்கு தான் நான் மாமரம் இருக்குதுல்ல, அதில் பாரு புறா வச்சுருந்தாங்கல்ல, அந்த மரம் இந்த மரம் தான் அது. ஆ புறா வீடு எப்படி பாருங்க. இதை பார்த்து.
நம்ம காலம் வரும்போது கூட பிரச்சனை இல்லை.
ராசி ராசி நாற்பத்தி ஏழு. ஆ எங்கேயாவது வந்து மாட்டிருக்கான். அந்த காட்சிக்கு நான் ஒன்றும் அங்கேயே வாங்கியிருக்கலாம். முத்து அறுபத்தி ரெண்டு தான் வந்து ஐம்பத்தி எட்டு ஆ ஐம்பத்தி என்னப்பா தண்ணியா சாப்பிட்ற? போய் சசி என்ன பண்ணுவான்? அண்ணா
மேலே அந்த இருக்குது இந்த
அதுதான் தெரியல, உருட்டிட்டு தான் வரான்னு தான் நினைக்கிறேன்.
உங்க என்னத்துக்கே எதுன்னு ஏய்
ஆ நல்லா இருக்குண்ணா.
வேணான்ட்டேன்.
கம்முன்றா. இருக்கு எட்டணுமே. ஏய் கம்முன்றா.
இதுல கீழே
ஏய் விளையாட்டு இல்ல, அத்தி பழத்தை எடுத்து தீமூர்த்தி ரேட்டு ஒன்று ஒன்று பாஞ்சு ரூபா, ஒன்று பத்து ரூபா பத்து ரூபா.
சாக்கு போய் எத்தனை கொண்டு வந்துக்கிறீங்க? சாக்கு போய் எத்தனை கொண்டு வந்துக்கிறீங்க?
ஒரு நாலு அரிசி போட்டுடலாமா?
நாலு சாக்கு போய் நப்புடி போடலாமா? நட்டு போடலாமா?
சசி
பதினஞ்சு.
பதினஞ்சாக்கா ஏதோ
சரி, இருங்க இருங்க, அங்கே போய் பேசலாம். சத்தியமூர்த்தி இங்கே வெயில் வேற அடிக்குது.
அண்ணா வாணா வாணா, நம்ம கீழே தென்னந்தோப்பு போயிடலாம். வேணாம்
திறந்து போயிடலாமா?
தென்னந்தோப்பு எங்கே இருக்கு?
இந்தா நாங்கள் உள்ளார தென்னந்தோப்புல பூந்தோம். தெரியல, அப்படி கூலிங்கான இடம்.
சரி ஒரு நாள் அங்கே அங்கேனாச்சும் கொண்டு போய் படுத்துருக்கலாம்.
ரெண்டு வண்டிக்கு தெரியுதுண்ணா. உட்காந்து போனால் நான் எப்படா போனேன் தான் இல்லை நடுவழி.
இது என்ன தெரியுமா சொன்ன அப்படியா பூ போய் கிடக்கு கூப்பிட்டுருவாங்க அப்படின்னாங்களாம்.
ம்
அதான் நம்மளும் சொல்றா அப்படியாண்டா.
ம் தான் வரும். நீ ரெண்டு சாக்கு எதுக்கு எடுத்துட்டு வந்தேன்னு கேட்குறேன். அவங்கெல்லாம் சொல்லக்கூடாது, உங்களை தான் சொல்றேன். இப்போ வந்து கொல்லிமலை போயிட்டு இறங்க போறேங்க.
ஆ
இறங்கிட்டேங்க. சொன்னீங்கன்னா உனக்கு வாழ்த்து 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 இருக்கும். இந்த பூ கையில் வைக்க முடியாது.
நிமிஷம் ஆகுது இன்னொரு வாட்டி போறதுக்கு.
ஆமாம்,
வர முடியல அப்படின்னு மேலாம் போ. அங்கேயும் நல்லா இருந்துச்சு எப்படி படிப்படியா.
நான் கேட்குறேன். நல்லா இருக்குது.